ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு evenning இல் snacks பண்ண போகிறாங்க. snacks வந்து எதை வச்சு பண்ண போகிறேன்னா ப்ரெட்டும் கார்னும் வச்சு பண்ண போகிறாங்க. ப்ரெட்டும் வச்சு கார்ன் வச்சு சீஸு, கேரட்டு, கேப்சிகம்ட்டு பண்ண போகிறேன். டிஃப்ரெண்ட்டாட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சாச்சுங்க. கேப்சிகம், கேரட்டு, கார்னு, வெங்காயம், சீஸ் துருவி வச்சாச்சு. எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டார்ட் பண்ணலாம். பண்ணுறதுக்கு பண்ணுறதுக்கு பாதி கேப்சிகம் எடுத்துருக்காங்க, சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன கேரட்டுங்க. அப்புறமா கார்ன் எடுத்துருக்கேன். பீஸா சாஸுங்க, பீஸா சாஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க ஒரு ஸ்பூன். மயானஸும் ஆட் பண்ணிக்கோங்க ஒரு ஸ்பூன். ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் போட்டு பண்ணிங்கன்னா evenning இல் snacks உக்கு பண்ணி கொடுங்க. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு பண்ணி கொடுங்கங்க. ரொம்ப விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான snacks. உப்பு ஆட் பண்ணியாச்சு. அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம் ஒரு அரை டீஸ்பூன். ஒரு மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. சீஸுங்க, சீஸ் துருவி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பீஸா பவுடருங்க, ஆர்கானிக் பவுட்ரு. இது பீஸாவுக்கு மேலே நம்ம போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பவுட்ரு தான் போட்டிருக்கேன். இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. நீங்கள் முட்டைக்கோசு கூட போட்டுக்கலாங்க. இது கூட முட்டைக்கோசு இருந்தாலும் போட்டுக்கோங்க. ப்ரெட்டு வந்து நான் ஒரு ஏழு எட்டு ப்ரெட்டு எடுத்துருக்கேன். இது வந்து ரவுண்ட் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு டம்ளர் இல்லைன்னா இந்த மாதிரி பவுல் இருந்ததுன்னா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கணுங்க. நம்ம எல்லாத்தையும் மேலே ஒரு ப்ரெட்டுக்குள்ள ஒரு ப்ரெட்டு வச்சு பண்ண போகிறேன். சின்ன பாக்கெட்டு ஒரு பாக்கெட்டு கரெக்டாக இருந்துச்சுங்க. எட்டு ஒம்பது பீஸ் வந்துச்சு. இந்த மாதிரி ரவுண்ட் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஸ்டெப்பிங் பண்ணிடலாம். சேர்த்து வச்சுருக்க மசாலாவை இது சீஸை வேணால் லாஸ்ட்டில் தூவிடலாம், இல்லைன்னா ஃபஸ்ட்லேயே ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்லேயே ஆட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நல்லா இருத்தி பொத்தி அமுக்கி வச்சுக்கோங்க, வெளியில் வராத அளவுக்கு.
டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. கேட்டு வாங்கி ஒரு ஆளே அவ்வளோ சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்துலேயும் ஸ்டெப்பிங் பண்ணியாச்சு. எட்டணா இருக்குங்க. இப்போ ஒரு தோசை தவாவில் நம்ம பட்டரை தடவிட்டு, பட்டரை இல்லைன்னா நெய் எண்ணெய் எதுனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் பட்டரை ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லா இடமும் பரப்பி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பண்ணி வச்சுருக்கதை தோசை தவாவில் வச்சுக்கலாம். ஓவன் இருந்ததுன்னா ஓவனில் வச்சு எடுங்க, நல்லாயிருக்கும். தோசை தவாலையும் போட்டு எடுக்கலாம். மேலே அந்த மாதிரி ஒன்றை வச்சு பொத்தி அமுக்கி இருத்தி அமுக்கி விட்ருங்க. நம்ம எதுவுமே வேக வைக்கல, திருப்பி போட்டு தான் வேக வைக்க போகிறோம். வேக வச்சு போட்டிங்கன்னா நீங்கள் அடியில் இருக்க ப்ரெட்டை வச்சு மேலே அப்படியே வச்சு எடுத்துடலாங்க. கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. அடுப்பு வந்து சிம்மிலே இருக்கணும், ஃபாஸ்ட்டாக எரியக்கூடாது, ப்ரெட் வந்து தீஞ்சிரும். இப்போ ஒரு சைடு ப்ரெட் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி கலர் ஒர்க் கிடைக்கணும் ப்ரெட் வந்து. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ திருப்பி போட்டாச்சு. இப்போ மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷம் நம்ம வேக விட்டு எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் ஆட் பண்ணி இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கோங்க. நல்லா எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆயிரும். ஒரு மூணு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணியாச்சு, நம்ம எடுத்துக்கலாங்க. சூப்பராகிட்டு ப்ரெட்டு நல்லா வெந்துருச்சு. சுட சுட சாப்பிட்டோன்னா பத்து கூட ஒரு ஆள் சாப்பிடுவாங்க, பத்து கூட பத்தாது, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். மசாலா எதுவுமே வெளியில் வராதுங்க. இப்போ கட் பண்ணிடலாம். அப்படியே எடுத்து கடித்து சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கலாம், கட் பண்ணி சாப்பிட்னாலும் சாப்பிட்டுடலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணுங்கள்.
சூப்பராகிட்டு evenning ல snacks பண்ணியாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.